கண்ணானால் நான் இமையாவேன், காற்றானால் கதியாவேன், மண்ணென்றால் நான் மரமாவேன், மரம் என்றால் நான். அப்படி இருக்காங்க ரெண்டு ஒற்றுமையா பாட்டு. உள்ளம் என்பது உள்ளவரை உன் மனமே இவன் பள்ளியறை. என்னப்பா கேட்கணும் பிள்ளைகளுக்கு? இப்போ மனநிலைகளை மாற்றி தந்துட்டோம்னா சரியாயிருவீங்க. பக்குவப்படுத்தி தரட்டுமா? வேற என்ன வேணும்?
தொழில் வேணும் சின்னவனுக்கு ஒரு தொழில் ஒன்றும் எதுவுமே
அந்த தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வந்து இன்னும் 3 மாதத்துக்கு நிற்கும். அதனால குழப்பம் நடக்கும். உங்களுக்கு இதுவரை இருந்த மன நிம்மதி, வருமானங்கள் எல்லாமே செய்வனை சம்பந்தமான கோளாறால நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதனால உடல்ல முதுகெலும்பு, இடுப்பு போன்றவைகள் வலி வேதனைகள் எடுக்கும். சில இடங்களில் கேட்டும் தெளிவான ஒரு விடைகள் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இப்போ நிறைய பணம் நஷ்டமாயிருக்கு. அதனால எல்லாத்தையும் சரியாக்கி தெளிவு பண்ணி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு சொல்லி எடுக்கு. யாருக்கு? எனக்கு இல்லை. இந்தாப்பா, ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கும். வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் வருதுடா, அது யாரு? பின்னால பேசலாம். அதே உடுமலைப்பேட்டை. அம்மா யார் நீ? காளி. நல்லா கால் வந்துட்டு வாப்பா. ஒரு ஜாதக ஓலை வந்துச்சே, உனக்கு பொருந்துச்சா? பொருந்தலை. நீதிமன்றத்திலிருந்து தகவல் சரியா வந்து சேர்ந்துருச்சா? பண்ணியிருக்கிற. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இன்னும் ஒரு ஜாதகம் வர வைக்கிறேன், உனக்கு பிடிக்கும், ஆனால் அவளுக்கு பிடிக்கலன்னு வந்துருச்சுன்னா நீ ரெண்டாம் தரமும் என்கிட்ட தானே வருவ. அப்போ அவளுக்கு பிடிக்கிறது மாதிரி உன்னைய சரியாக்கி நான் செட்டப் பண்ணி விட்டோம்னா என்னை பூ போட்டு கும்பிடுவல்ல. கால் வந்துட்டு வா. எவ்வளோ பெரிய வேலையை எனக்கு கொடுத்துருக்கான். கல்யாண வாழ்க்கை, பிள்ளையை நல்லாக்க வேண்டியது நம்ம கடமை. அப்படியா? இவன்ட்ட ஒரு கேள்வி கேட்டால் முடிச்சு வைக்கலாம். முடிச்சு வச்சுருவோம். பக்கத்தில் வாங்க தம்பி. ரெண்டாம் தரம் பொண்ணாக இருந்தால் என்னடா செய்வ? கட்டிக்கிடுவியா? கண்ண மூடு. வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தா 30 நாளில் ஒரு ஜாதகம் வருது, ஒரு இடம் வருது, வெற்றி உண்டு. இதற்கு மேலே நீ விரும்பி கல்யாணம் முடிக்கணும்னு நினச்சா அது செட் ஆகாது. முறையாக கொண்டு வந்து சேர்த்து வைக்கிறேன், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். 100 எங்கே கண்ண மூடு பார்ப்போம். சாதாரணம் தான். தலையணையை குறைச்சி வச்சு படுப்போம். வச்சுக்கிறீங்களேம்மா? கால் வந்துட்டு வரலாம்.
இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வரலாம். உட்காரலாம். நீ இருக்கிறது ஒரு பக்கம், உன் பிள்ளை இருக்கிறது ஒரு பக்கம். அந்த பிள்ளையினுடைய மனதுல நாங்க நினைக்கிறது மாதிரி அன்பு அந்த பிள்ளைக்கு இருக்கா, இருந்தா இப்படி நடக்குமா அப்படிங்கிற ஒரு வேதனை உங்க உள்ளத்துல. உண்மைதானே? ஆசை அன்பை மறைத்து விடும், பாசம் பகுத்தறிவை மாற்றி விடும். ஆசை அன்பை மறைக்கும், பாசம் பகுத்தறிவை மறக்கடிக்கும். புரியுதா? இந்த சூழ்நிலைகள்ல அவளுடைய உள்ளம் மாறி இருக்கு. அந்த கிரகத்தின்படி அந்த உள்ளத்தை மாத்தி தெளிவு பண்ணி உங்கள்கிட்ட வந்து ஒப்படைச்சா போதுமா? கால் வந்துட்டுவாங்க. கருப்பசாமி, நீங்க ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு கொண்டு வந்து சேர்க்கிறப்பா, வெற்றி உண்டு. யாருக்கு எங்களுக்கு ரூபாய் கொடுத்தா அவனுக்கு சொல்லிடணும்னு நினைச்சே நீ?
இல்ல இல்ல.
பொறுமை வேண்டும் மகளே. எங்கம்மா போயிருக்கான் மகன்?
யாரோ வளர்த்தாங்கன்ட்டு அவன் வச்சுன்னு இருக்கான் சார்.
புரியல.
ஃப்ரெண்டாக இருந்தவன் அப்புறம்
கால் வந்துட்டு வாங்க. எனக்குன்னு முழுங்கவும் முடியலை இந்த அம்மாவுக்கு, கசக்குன்னு துப்பவும். கூட்டத்தில் எதையும் பெருசா சொல்லி உன்னை வருத்தப்பட வச்சிட மாட்டேன், சரிதானா? மனசை அடக்கிக்கா. பையன் சிற்றின்பத்தினுடைய எல்லைக்குள் போய் இணையில்லாத ஒருவருடைய பிடிக்குள்ள மாட்டி தவிக்கிறான். புரியுதா? அதுக்கு 2 பேர்கள் காரணம். அதுல பணமும் உண்டு, தங்க நகையும் உண்டு. அதனால அவனுடைய மனதை மாற்றி கொண்டு வந்து உன்கிட்ட ஒப்படைச்சா போதுமா? கால் வந்துட்டுவான். வேற என்ன வேணும் மகளே? வா.
பெரிய பையன் பசங்க இல்லை, 5 வருஷம் ஆகுது.
அவனை கூட்டிட்டு வந்து குழந்தை வர வாங்கிக்கலாம்.
சின்ன
பொம்பளை பிள்ளை பிறக்கும். 10 மைலுக்கு அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டா திருநீர் பூசுறது எப்படி? திருத்தி தாரேன், இருந்து என்னை பார்த்து போ,
சின்ன பையன் கல்யாணம் சார்.
பார்த்துட்டு போ. கருப்பசாமிக்கு அதே சென்னை மாநகர்ல இருந்து என் மகன் ஒரு லேடிகிட்ட மாட்டிக்கிட்டான். அதுல இருந்து திருத்தி கொடு, பிரிச்சு கொடுன்னு கேட்க வந்தது யாருப்பா? வாம்மா, எங்க போய் மாட்டிக்கிட்டாரு?
ஆ ஆ ஆ. எங்க இருக்கான் பையன்? யாரு கூட பேசி பழகிக்கிட்டான்? இப்போ கொண்டு வந்து சேர்க்கணுமா?
என் பையன் ஒன்றா தாய்.
கால் வந்துட்டு வா. நம்ம மட்டும் எங்க நீ சொல்லிடுவாரோன்னு ஒரு பையன் சிரிக்கான் பாரு. சிக்கா சிக்கா இரு வாரேன், உன் பக்கத்தில் இப்போ வந்துடுவேன், கவலைப்படாடா. மறைச்சு சொல்லணுமா உடச்சி சொல்லணுமா? எப்படி சொன்னாலும் அசர மாட்டேன்பான். என்னடா தம்பி கருப்பசாமிக்கு இன்னொரு தரம் கால் வந்துட்டுவாமா? பாச பிணைப்பிலே ஒரு இடத்துல போய் மாட்டி குடும்பத்துல இருந்து விடுதலை ஆக முடியாத சூழ்நிலை இப்போ தவிக்கிறான். அவனை தெளிவாக்கி உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சா போதும்ல? ஒப்படைக்கிறேன். நீ கொஞ்சம் வார்த்தையை குறைக்கணும். உன்னுடைய வார்த்தைகள் இந்த குடும்ப பிரிவுக்கு காரணம் என்று அங்கு பேச்சு ஓடுகிறது. வார்த்தையை குறைச்சிக்கோ, பிள்ளைய கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால் நேரத்துக்கு ஒரு வார்த்தை நீ பேசுதியான், அதெல்லாம் மாற்றிக்கா, வெற்றி ஆக்கி தரேன். நல்லா இரு மகளே. கருப்பசாமி திருவெற்றியூர் எல்லை லாரி சர்வீஸ், வண்டி வாகன சர்வீஸ், லாரி சர்வீஸ் யாரெல்லாம் வச்சிருக்காப்பா? எத்தனை லாரி வச்சிருக்க நீ? வேணாம். அப்போ நான் பேசுனதும் தப்போ? லோடு ஏற்றுற வண்டி யாரடா வச்சிருக்கா? கால் வந்துட்டு வா. நீங்கள் வேணும்னா என்னெல்லாம் ஏற்றுவீங்க? மனிதனை ஏற்றிக்கிட்டுவீங்களா? ஈச்சர், ஈச்சரில் வரும். அந்த முறை இந்த முறை அந்த முறை இந்த முறை. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் தேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. இன்னொரு தரம் கால் வந்து. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா நானும் உன் பழி கொண்டேனடா. நானும் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்களை பெற்றோர்கள் சுபிகாரம் கொடுத்து ஒதுக்கி விட்டுட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவருடைய கவிகளும் பாடல்களும் இந்த உலகம் முழுக்க ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப நாம் பாடுற பாட்டு கூட ஒரு நாள் ஒருத்தர் அவருக்கு வஞ்சகம் செய்த காரணத்தினால் விடிய விடிய தூங்காம இருந்து எழுதின பாட்டு தான் கர்ணன் படத்துல பாடலாகுச்சு. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பதை வல்லவன் வகுத்ததடான்னு சொல்லி எழுதினார். எப்படி கண்ணதாசனை பெற்றவர்கள் சுபிகாரம் கொடுத்து வாழ முடியாமல் வேதனைப்பட்டாரோ அதுபோல பெற்றவர்கள் உடன் பிறந்தவரெல்லாம் உன்னை உதறிவிட்டார்கள். இப்ப தனிப்பட்ட மனிதனாக நின்று முன்னேறி வந்து கூடிய நேரத்துல உன் உள்ள ரொம்ப வேதனைப்பட்டு கடன்களாலும் துயரத்தாலும் வேதனைப்பட்டு இருப்பது சரியா? பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு ஒரு தெளிவு கொடுக்காமல் நம்ம லைஃப்ல ஒரு குறை நடந்துடக்கூடாது என்கிற ஒரு தாகம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. கடிகாரத்தை தூரத்துக்கு போட்டீங்களா? மணி எத்தனை? அதனால அந்த ஒதுக்கிய மனிதர்கள் யாவருமே இந்த உலகத்துல உயர்ந்திருக்காங்கடா. ஏன்னா ஒதுக்கியவன் வஞ்சகனா இருப்பான், ஒதுக்கப்பட்டவன் பரமானவனா இருப்பான். உண்மையா? பரமானவனுக்கு பரம்பொருளுடைய உதவி இருக்கும், வஞ்சகனுக்கு சொத்து மட்டுமே சுகமாக இருக்கும். ஆனா பரமானவனுக்கு பரம்பொருள் கொடுக்கிற சொத்துக்களோ அளவில்லாததாக இருக்கும். அப்படி ஒரு பரம்பொருளாக இருந்து உன் வாழ்க்கைக்கு எல்லா துணையும் நான் செய்தேன். உன் கடன்களெல்லாம் தீர்க்கிறேன். உன் மனைவியினுடைய உள்ளத்தை ஆனந்தமாக்கி உன் பிள்ளைகளை கொஞ்சி குலாவக்கூடிய அளவுக்கு உயர்த்தி தந்தா போதுங்களா? இன்னும் 3 வண்டி என் பேரை சொல்லி எடுப்படா. கால் ஒன்றுவான். வெற்றி மாறக்கூடிய என் பிள்ளைக்கு கருப்பசாமிக்கு வாழ வைத்து பார்ப்போம். என்ன செய்வோம்? வாழ வைத்து பார்ப்போம். அந்த வழி இனிமேல் வராது. உனக்கு வெற்றி உண்டு. இந்தா நிறைந்த செல்வமும் ஐஸ்வர்யமும் உண்டு. அள்ளித்தார செல்வத்தை கோடி ரூபாய் சம்பாத்தியம் செய்வேன். வெற்றி கால் ஒன்று வாப்பா. வண்டி சம்பந்தமா யாரோ விசாரிக்க வராங்களே, யார் அது?
வண்டி சம்பந்தம் விசாரிக்க வர.
ஆ கால் ஒன்று வா.
இவரு புரியாம பேசுறாரா இல்லாட்ட நான் தான் தெரியாம சொல்றேனா கருப்பசாமி? என்ன விஷயம்? ரெக்கார்ட்லாம் கரெக்டாக இருக்கா? வண்டிக்கு ஃபினான்ஸ் ரெக்கார்ட்லாம் சரியா இருக்கா? ஆர்டிஓ வச்ச விஷயங்கள்லாம் சரியா இருக்கா? ஆனாலும் உன் வண்டியை விசாரிக்க வராங்களே, என்ன விஷயம்?
ஃபைனான்ஸ் வந்து கேட்டேன். ஃபைனான்ஸ் வந்து கேட்டு
இருக்கலாம். கால் வந்துட்டு வா. அப்போ அது கெட்டலன்னு அர்த்தம். வேற என்னப்பா? முனீஸ்வரா வர்றான். என்னப்பா நீ வந்து உட்கார்ந்து முனீஸ்வர சாமி வர்றாரு, எங்கப்பா இருக்காரு?
பக்கத்தில் தான் இருக்கு.
அவரை கும்பிடுறது வழக்கம் உண்டா? பக்கத்துல சடையை விரிச்சு போட்டு நிற்கான். நல்ல தெய்வம், உயர்ந்த காவல். என்ன வேணும் உனக்கு?
வண்டி வாங்குறது.
வாங்கின
வாங்கணும், வண்டி ஓட மாட்டேங்குது.
இதோ செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு மேல் வண்டி வாங்கிக்கலாம், நான் ஓட்டி தரேன். என் பேரை போட்டேன்னா நிற்காம ஓடும். வெற்றி அடைஞ்சுக்கோ, நல்லா இருந்துக்கோ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சென்னை மாநகர். கடன்பட்டு மனம் உழன்றவர்கள் யார்? என்ன கடன்? கடன் பட்டு பேங்க் வங்கியில எதுவும் தொடர்பு இருக்கா? பேங்கு கடன். என்ன கடன் இருக்கு? கால் ஒன்று வரலாம். தம்பி வா, நல்லா இருக்கியா? கட்டிக்காரம்லா நீ. உன்னை ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா சார்? தங்கம் இல்லை. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாக்கா, என்னென்னு கேட்குறேன். தேவி கருமாரியம்மா தேடி வந்தேன் உன்னை அம்மா. என்னக்கா கருமாரியம்மன் வராள், எங்கக்கா இருக்கா?
எங்கள் வீட்டு பக்கத்தில் அண்ணா
இருக்க இந்த பாட்டு போடுறாங்களா? போடுவாங்களோ? கால் வந்துட்டு வா. நோயை பத்தி சொல்லவா, பிள்ளைகளை பத்தி சொல்லவா? உன்னுடைய வயிற்றுல ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கு அப்படின்னு உத்தரவாயிருக்கு. அது உயிருக்கு கண்டம் இல்லை. ஒரு பிள்ளையினுடைய கிரக அமைப்பு படி தாய்க்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நிலை. அதனால வீணா பயப்பட வேண்டாம். அதுக்குரிய பணமும் தாரேன், உன்னுடைய உயிருக்கு நான் உத்தரவாதமும் தாரேன். கால் வந்துட்டு வா.
வெற்றிவேல் முருகனுக்கு இந்தா
வேலை மேலே போட்டியும் பொறாமையும்.
எல்லாம் மாத்தியாச்சு. சந்தோஷமாரு, ஜெயிச்சு தரேன். உனக்கு வயித்தை செக் பண்ணும் பொழுது தீராத நோயின்னு சொல்லி உன்னை கொஞ்சம் பயங்காட்டுவாங்க. பயந்துராத, உன்னை காப்பாத்திடுவேன். தைரியமா இரு, போயிட்டு வா. இந்தா பணம் வச்சுக்கோ, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ராம் நாட்டு பகுதி, ராம் நாடு. நாளை நாளை வெல்லும் என்று நல்ல பேரை வாங்கும் என்று தத்தி தத்தி அங்கே கண்டேன். கருப்பசாமி யாருக்குப்பா குலதெய்வம்? பல கால் உண்டாள் தண்ணி அடி அட்ரா, அடு அடு அடு. வெறும் தண்ணி நீ குடி. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். இருக்கான் சொல்லுவான். என்னடா வேணும் தம்பி? கண்ணை மூடு, உன் நெத்திக்குள்ள என்ன ஓடுதுன்னு பார்க்குறேன். கால் வந்துட்டு வா. இல்லையா கேட்டு பார்ப்போம். என்ன பார்ப்போம், முடிச்சுட்டு வந்துடலாமா? சரி, கேட்டு. ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமான மன வருத்தம் இருக்காது. என்னடா சொத்து சம்மந்தமான டாக்குமெண்ட் யார்கிட்ட இருக்கு? தந்துருவானா அண்ணன்? வீணா பிடிச்சி குழப்பிட்டேனே. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. வா. 7 வருடங்களுக்கு முன்னால உழைத்த செல்வங்கள் இதுவரை கை கொடுக்கலையே. ஆனா இப்போ உன்னை காப்பதற்கென்று உறவினர்கள் யாரும் முன் வரவில்லை. உட்காரு, ஏன் ஒத்த காலில் நிக்க வேமோட? அதனால இப்போ ஒரு தொழில் ஸ்தாபனத்தை உருவாக்கணும். அதுக்கு கருப்பசாமி துணையா இருக்கணும். நான் நினைக்கிற இடத்துல உருவாக்குனா அதுல நான் வெற்றி பெற முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு உள்ளம் உனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. தம்பி நல்லா இருக்கியா? எந்த ஊரு? கெட்ட கெட்ட குளமா? வரக்கூடிய ஐப்பசி மாதத்திலிருந்து ஒரு வியாபார ஸ்தாபனத்தை தொடங்கு. என் பேரை முத எழுத்தா போடு. வெற்றி மீது வெற்றி வந்து சேரும், பணங்கள் குவியும்.
கண்ண மூடு. கர்மத்துக்கு நேரம் இப்பொழுதுள்ளை, காப்பாற்றி தருகிறேன். போ. கர்மசாமி தன் மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? எந்த ஊருக்கா? மகன் எங்க இருக்கான்? என்ன அவனுக்கு?
உங்களுக்கு விசா கிடைக்கல, வேலை.
கால் வந்துட்டு வா. எனக்கா எனக்கா சொல்லுங்க சொல்லுங்க. யார் நம்ம சொந்தக்காரங்களா? எல்லோரும் சொந்தம். யாது ஊரே யாவரும் கேள்வி. புறப்பட்டாச்சா? ட்ரெயினை நிப்பாட்டிடணும், நீங்க போங்க முதல்ல. இன்னொரு தடவை கால் விட்டாங்க, போயிட்டாங்க. பொறுமை வேண்டும் மகளே. அவன் பணி செய்யக்கூடிய கம்பெனிக்காரர்கள்ட்ட இருந்து சரியான சான்று அவங்க கொடுக்கல. அதை கொடுக்க சொல்லிடுறேன். இன்னொரு 18 நாளையில விசா வச்சு வர வச்சு தாரேன். அடுத்து போகும்பொழுது வேற கம்பெனிக்கு தான் வேலைக்கு போவான். இந்த நல்லாரு ஜெயிச்சுக்கா, ஓடிப்போ. கர்மசாமிக்கு வாங்க, விபூதி வாங்கிக்காங்க செல்ல மக்களே. நல்லாருமா? எனக்கா?
சாமி சேரது நெஞ்சில போட்டு.
சுவாமியே கருப்பசாமி. ஆமா, அப்படியா? வீட்டு பக்கத்தில் தென்னை மரம் இருக்கு, தொட்டி கிடக்கு. யாருக்கு? வீட்டு தெரு பக்கத்துல ஒரு நாகம்மன் கோயில் இருக்கு, புற்று கோயில். யார் பக்கத்துல இருக்கு? உங்க ராம்நாட்டு பகுதியில தான். வீட்டு பக்கத்துல திருநாகம் இருக்கின்ற ஒரு தெய்வ ஸ்தலம் இருக்கு. யார் வீட்டுல இருக்கு? பைசில் 1, பைசில் 2. பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? என்னன்னு கேட்டுருவோமே. கால் வந்துட்டு வா பார்ப்போம். யார் அந்த நாகம்? வீட்டில் யாருக்காவது முன்னால சாமி வந்திருக்கா? என்ன சாமி வரும்? முருகர் சாமி வரும். யாருக்கு வந்துச்சு அது?
அப்பா முதல்ல எனக்கு வேலை போடும், வேலையெல்லாம் போடுங்க சார்.
இப்போ உனக்கு என்ன செய்யணும்?
என் மகனுக்கு கேட்ட மாப்பிள்ளை கிடைக்கும்.
கால் வந்துட்டு வா. கிடைக்க மாட்டான்னு சொல்லிட்டு போயா? ஏன் கேட்குற?
உன் பிள்ளையினுடைய உடல்நிலைகளை பார்த்தேன். அவளுக்கு ராகு நாகம் சம்பந்தமான தோஷம் இருக்கு. அதனால அவளுடைய ஜாதக விரிப்பை பார்த்த உடனே கற்பம் சம்பந்தமான விஷயத்தில் சர்ப்பம் இருக்குன்னு சொல்லி வார மாப்பிள்ளைகள் தள்ளி போகும், பேசிய மாப்பிள்ளை இப்பொழுது குழப்பமான நிலைகள்ல இருப்பாங்க. அதனால நாளைக்கு சொல்லுதேன், நாளை கழிச்சு சொல்லுதோம்னு சொன்னவன் இதுவரை ஒரு போன் கூட இல்லை. சரியா? அதனால அது நடக்குமா நடக்காதான்னு கேட்க, நடக்க கூடாதுன்னு நான் சொல்லுதேன். ஏன் உன் பிள்ளை பழகிட்டாளா? கால் ஒன்று ஒரு கேள்வி கேட்க, சிவன் கோயில் எங்க இருக்குமா? இருக்காரா? 3 திங்கட்கிழமை உன்னுடைய மகளை கொண்டு போய் சிவபெருமானுக்கு விளக்கு போட சொல்லு. புரியுதா? அதுக்கு பிறகு நல்ல வரனை கொண்டு வரேன். இந்த மாப்பிள்ளையை தேடாதே, என் சொல்ல மீறாதே. என்ன அர்த்தம் சொல்லு பார்ப்போம். கொஞ்சம் பணம் செலவழிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லுதேன். சரிதானா? கால் ஒன்று. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வரலாம் வா. இந்தா பக்கத்துல வரலாம். ஜெயிச்சு தாரேன், வெற்றியாகி தாரேன். நல்லா இருப்பா சுவாமி சார். கருப்பசாமி. ஆமா, அப்படியா? கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரியா? அப்படியா? பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் ஒன்று வரலாம். எடுக்காடா டேய். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு நிறைய பணங்கள் நஷ்டமும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அதே மாதிரி தொழில் சம்பந்தமான குழப்பமும் வழக்குகளும் உன்னை தொட்டுப்பு வேதனைப்படுத்தி இருக்கும். இப்ப பிள்ளைகளை பத்திய மன வருத்தமும் வாழ்க்கையை தெளிவாக்கக்கூடிய சூழலுக்கு என்னை கேட்க வந்திருக்க. கால் சொல்ல என்னப்பா யார் நீ குறுக்க வரைய, ஏன் வர, போ. பக்கத்துல வரலாம். வேற என்னப்பா வேணும்?
காசு உத்தரவு சாமி. பொண்ணுக்காக வேலைக்கு இது பண்ணி அமௌண்ட் கொடுத்துருந்தோம், இன்னும் வரல அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
பணம் வேணுமா வேலை வேணுமா?
வேலை இல்லைன்னு வந்துருச்சு.
பணத்தை வாங்கி தந்தா போதுமா? கண்ணை முடிக்கலாம். வார்த்தை இந்தா பணத்தை வாங்கி தரேன், ஜெயிச்சு தரேன், அடுத்த வேலையும் ரெடி பண்ணி தரேன்.
தொழில் சம்பந்தமாக எப்படி?
செப்டம்பர் லாஸ்ட் வரை டைம் இருக்கு, அதுக்கு பிறகு முடிவெடுப்போம். ஒரு நாள் நைட்ல என்னை வந்து பாரு, ஜெயிச்சிருவோம். கருப்பசாமிக்கு வரலாம். இந்த ட்ரிப்பு இதுவரை எழுதின எக்ஸாமை விட இந்த ட்ரிப்பு நல்ல எழுதி இருக்க. எப்படியாவது அதை வெற்றியாக்கி உனக்கு உத்தியோகத்தை வாங்கி தந்துட்டா போதுமா? காலில் விட்டுவா. வரலாம். இந்தா ஜெயிச்சு தரேன்ப்பா. கேரள தேசம் திருவனந்தபுரம். திருவனந்தபுரம் கால் நடக்க முடியாதவன் பக்கத்துல வரலாம். உன் கூட யாரும் வரலையா? இது யாரு? கும்பிட்டு வரலாம்.
என்னோட இருந்து சொல்லுதான் சேட்டம்.
மெல்ல வரலாம்.
அடுத்து வந்துருக்கீங்க.
மூன்றாண்டு காலங்களாக நிறைய பணங்கள் நஷ்டமும் மனவேதனையும் நடக்குப்பா. வாஸ்தவமா? இப்போதைக்கு இந்த ஒரு காலில் இன்னொரு அறுவை சிகிச்சை செய்யணுங்கிற ஒரு நிலைமை இருக்குன்னு விதி இருக்கு. அந்த ஆபரேஷனுக்கு பிறகுதான் இது சரியாகும். அதில் ஆபத்து இல்லாமல் நடத்தி தாரேன். அதே மாதிரி பிள்ளைகளை பற்றிய மனக்குழப்பம் இருக்கு, வழிவகுத்து செம்மையாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
വീടില്ല, എനിക്ക് തൊഴിലില്ല, പണം
வீடு
വീടില്ല, തൊഴിലില്ല, ജോലിയില്ല. ഇപ്പോൾ ഡ്രൈവറായിരുന്നു, ഇപ്പോൾ ജോലിയില്ല, യാതൊന്നും.
மகர மாதத்துக்கு பிறகு உனக்கு வேலை கிடைக்கும், வெற்றியாக்கி தரேன். கை கொடு, கை கொடுடா. இருந்து தன் பிள்ளைகளை பற்றி கேட்க வந்தது யாரு? மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி. <laughs> வாமா வா. என்னம்மா வேணும் உனக்கு? மகளுக்கு பிள்ளையை இவள்கிட்ட இருந்து கொஞ்சம்
மகளுக்கு கொஞ்சம் வேலை வேணும். கடன், நல்ல கடன்.
கண்ணு மூடி தியானம் பண்ண சொல்லு. அம்மா யார் நீ?
ஆ சரி. மாசி சிவன் ராத்திரியிலிருந்து கடன் தீரும், பிள்ளைக்கு ஒரு பணி கிட்டும், தைரியமா இருக்கலாம். வெற்றி. கருப்பசாமி நாகர்கோவில், நாகர்கோவில் கால் வந்துட்டு வரலாம். சிங்காரா வேலா சிவ சண்முகனே சுகுமாரா. மகனுக்கு என்ன பண்ணி தந்தா சரியா இருக்கும்?
அவன் மனசுல ஒரு பிரச்சனைக்காண்டி பயந்துட்டு இருக்கான்.
என்னடா பிரச்சனை? இந்தா கால் வந்துட்டு வா. அவள்கிட்ட இருந்து தப்பிக்கணுமா? அவ வேணும் காணாம்.
அது விட்டாச்சு. அவனுக்கு ஒரு மனசுல ஒரு பயம் போல அப்படி.
பக்கத்துல வா, நீங்கெல்லாம் தூர போங்க, நான் பார்க்குறேன். கண்ண முடிக்கா.
நேரம் உட்கார் சாமி, நேரம் உட்கார்.
நீ விட்டுட்டாலும் அவ இன்னொரு இடத்துக்கு கொஞ்சம் மனதை பற்று வைத்து திரும்பி விட்டாள். புரியுதா? ஆனா அவளுடைய வீட்டுக்குரியவர்களும் அவளும் உன்னை மனோதத்துவ ரீதியாக உன்னை கொஞ்சம் மிரட்டி வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால அதுல ஒரு பெரிய குழப்பமும் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மன அழுத்தமும் உன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டுவான்.
வேலைக்கு போக மாட்டாங்க. அவன் வீட்டுல பயந்துட்டு.
அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லத்தா, ஏன் தான் கவலைப்படுறே? இவங்களை பிறகு இருந்து என்னை பாட்டு சொல்லுங்க. பாடா, எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி தரேன், வெற்றியாக்கி தரேன், தைரியமா இரு. பாப்போம்.
நல்லா சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்.
வெயிட் பண்ணி 7 மணிக்கு.
முதல்ல உயிரை காப்பாற்றுவோம், அதுக்கு பிறகு பேசுவோம்.